ஓம் கஜானான பூத கணாதிசேவிதம் கவித்த சம்பு பலசார விசிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கசம். நண்பர்களே, இன்று நாம் காண இருப்பது கடக ராசி பலன் என்ன, கடக ராசி நண்பர்களுடைய எண்ணோட்டங்கள் என்ன, கடக ராசி என்ன செய்யும் என்பதனை இப்போது காண்போம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து வந்தோம். இன்று கடக ராசியினுடைய மனோநிலை, பொது பலன், அவருடைய குணாச்சாரங்கள், அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், எப்படி வாழ்க்கை திறன் அமையும் என்பதனை இப்போது நாம் காண்போம். நண்பர்களே, கடக ராசி சந்திரனுடைய ராசி வீடு. ஒவ்வொரு ராசிக்கும் இதுவரையிலும் பார்த்தது மேசத்துக்கு பார்த்தோம், அதுக்கு செவ்வாய் அதிபதி, ரெண்டு வீட்டுக்கு அதிபதி. ரிஷபத்தை பார்த்தோம், அதுக்கு சுக்கிரன் அதிபதி, ரெண்டு வீட்டுக்கு அதிபதி. மிதுன ராசியை பார்த்தோம், அது புதன் அதிபதி, ரெண்டு வீட்டுக்கு அதிபதி. ஆனால் சந்திரனுக்கு ஒரே ஒரு வீடு, அவருக்கு கடகம். சந்திரன் அமைந்திருக்கக்கூடிய இந்த ராசி ஜல ராசி, அதாவது தண்ணீர். அப்ப இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும்? மிகவும் சிரத்தையோடு செயல்படக்கூடிய எண்ணமாக அமையும். தன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதற்கு எந்த எல்லைக்கு வேண்டாலும் செல்லலாம் என்பதனை குறிக்கோளாக கொண்ட ராசி நண்பர்கள். அன்பு பண்பு பாசம் காட்டுவது போல் இருந்தாலும் தன் காரியத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆண்களாக இருந்தால், ஆண் ஜாதகராக இருந்தால் தாயின் மேல் பற்றுதல் அதிகமாக இருக்கும், தந்தையின் மேலும் பற்றுதல் இருக்கும். சில நேரம் எதிர்மறையாக இருக்கும். தாயின் மேல் அன்பு எப்பவும் குறையாமல் இருக்கும். பெண்களாக இருந்தால் தாய் தந்தை இருவரிடமும் அன்போடு இருக்க செய்யும். இது தந்தையின் மேல் அதிக பற்றுதல் உடைய உள்ளதாக அமையக்கூடும். நண்பர்களே, இந்த ராசிக்கு யோகாதிபதிகள் சூரிய பகவான் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியானவர். அதே அந்த ராசிக்கு அடுத்த ஒரு சுபகிரகம் என்று சொன்னால் செவ்வாய் பகவான். அவர் இந்த ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கும் பத்தாம் இடம் கர்மஸ்தானம் தொழிற்ஸ்தானத்துக்கும் அதிபதியானவர். குரு பகவான் சத்துராதிபதி, அதாவது ஆறாவது வீட்டுக்கு அதிபதியும் தர்மஸ்தானமான ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும். அவர் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும்போது மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் இருப்பார். அதே ஆறாம் இடத்தை எடுத்துக்கொண்டால் மன உளைச்சல், சத்துருக்களால் தொல்லை, உடல் உபதிகள், உடலில் நோய் நொடிகள், வீண் விரய செலவுகள், இந்த மாதிரி சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் அந்த குரு பகவானானவர் இருப்பார். இந்த ராசிக்கு நேர் ஏழாம் இடம் நட்பு கலசரம், ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர். அந்த ராசியில் ஒருவேளை குரு நீச்சம் பெற்று விட்டால் மிகவும் கொடிய சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக மாறிவிடும். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் சர்வகாரிய ஜெயமும் வந்து சேரும். அப்போ இந்த ராசி பொதுப்படையாக அவருடைய எண்ணங்களும் இணைப்புகளும் எப்படி இருக்கும்? வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், ஏதாவது ஒரு ஒரு தொழில் செய்ய வேண்டும், வருமானம் ஈட்ட வேண்டும், அது அவர்களுடைய குறிக்கோள். அந்த ராசியில் பிறந்தவர்களுடைய கல்வி மேன்மையான திறனை ஏற்படுத்தும். அதிகபட்சம் ஆண்களை விட பெண்களுக்கே கல்வித்திறன் அதிகபட்சமாக வாரி வழங்கக்கூடிய ராசியாக இந்த கடகராசி அமையக்கூடும். பெண்கள் ஆண்களும் கல்வி கற்பார்கள், இருந்தாலும் சிறு சிறு தடைகள் வரும். அவர்கள் எண்ணிய விதத்தில் மாறுதல் ஏற்படும். ஆனால் பெண்கள் உயர்கல்வி, அதி உன்னத கல்வியை பெற்று வாழ்க்கையில் மேன்மை அடையக்கூடிய ராசியாக இந்த கடகராசி அமையக்கூடும். நண்பர்களே, இந்த கடகராசியிலுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மேல் அதிக பற்றுதல் இருக்கும். சில நேரம் அப்படியே தலைகீழாக மாறும். அவர்களுக்கு அடங்கி போகும் வரை அவர்கள் அன்பு அதிகமாக காட்டுவார்கள். ஒருவேளை அவர்களுக்கு அவர்கள் அறிவுரை சொல்லும் அளவுக்கு அல்லது ஏதாவது ஒரு வகையில் அந்த பேச்சுக்கு பின்னடைவாக இருந்தால் நேர்மறையாக மாறி எல்லாரையும் தூக்கி அடிந்து பேசக்கூடிய மனோநிலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதனாலேயே பின்விளைவுகள் நிறைய ஏற்படக்கூடிய ராசிக்காரர்களாக அமையக்கூடும். நண்பர்களே, இந்த ராசியில் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்களை செயல்படுத்துவதில் மிகவும் கெட்டிகாரத்தனமாக இருக்கும். காரிய ஜெயமாகும், சங்கட்டங்கள் தீர்வாகும். பூச நட்சத்திரமாக இருந்தால் பெற்றோரிடத்தில் அன்பு பண்பு பாசம் அதிகரிக்கும். மற்றவர்களால் காயப்படுத்தப்படுவார்கள், சங்கட்டப்படுத்தப்படுவார்கள். சில நேரம் உயர்த்தி உயர்ந்த நிலையில் இருப்பார்கள், டக்குன்னு கீழே இறங்குவார்கள். எப்படி இருந்தாலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்கல்வி கை கொடுக்கும். உத்தியோகம் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் சிறந்த தொழிலை ஏற்படுத்தி கொடுத்துரும், வருமானத்தை உருவாக்கிறோம். அதுவே அவர்களுக்கு சிறந்த மூலதனமாக அமையும். பூச நட்சத்திரக்காரர்கள் பேச்சு திறனும் அறிவுத்திறனும் கெட்டிக்காரத்தனமாக இருப்பார்கள். சற்று முன் கோபம் ஏற்படும். அந்த முன் கோபத்தை தனித்து கொண்டால், நிதானித்து கொண்டால் மிகவும் உயர்ந்த இடத்தை, உயர்ந்த பலனை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரமாக அது அமையும். ஆயில்ய நட்சத்திரம் சில சில நேரம் சில சில மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். திடீர் நல்லவர்கள் திடீர் விடாபிடி குணம் உள்ளவர்களாக மாறுவார்கள். மனசில் எது தோன்றுகிறதோ அது அப்போதோ செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள். அதனால் பின்விளைவுகள் சிக்கல்களும் நிறைய சந்திக்க வேண்டி வரும். அதனால் சிந்தித்து செயல்பட்டால் மிக உயர்ந்த நிலைக்கு போகும். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆண்களாக இருந்தால் சுமாரான கல்வி, பெண்களாக இருந்தால் உயர்ந்த கல்வி கிடைக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய வேகம் சற்று அதிகரிக்கக்கூடும். மற்றவர்களுடைய மனம் காயப்படாமல் பேசும் திறனை வகுத்து கொண்டால் அந்த ஜாதகர்கள் மிக உயர்ந்த இடத்துக்கு செல்வார்கள். தன் பேச்சுக்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும், தான் யாருக்கும் கட்டுப்பட மாட்டேன் என்று அடம் பிடித்தால் அவர்களுக்கு நிறைய மன உளைச்சல்கள் வரும். திடீர் பதவி உயர்வு, ஏதாவது ஒரு வகையில் கௌரவம், கௌரவ சார்ந்த வாழ்க்கை அமையும். திடீர்னு உச்சத்துக்கு போவார்கள், டக்குன்னு கீழே வரக்கூடும். ஆகையால் நீங்கள் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானத்தோடு செயல்பட்டார்களானால், எல்லோரிடத்திலும் அன்பு பண்பு பாசத்தோடு நடந்து கொண்டார்களானால் மிக உயர்ந்த பலனை அனுபவிக்கக்கூடும். நண்பர்களே, மொத்தத்தில் பொது பலனாக காணக்கூடிய இந்த கடகராசி சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் உயர்ந்த இடத்தை அடையக்கூடிய ராசியாக சந்திரனுடைய பரிபூர்ண அருள் கடாட்சி கிடைக்கும். சந்திரன் எந்த விதத்திலும் அந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பார். அதனால் சிக்கல்கள் குறையக்கூடும். லக்கணம் சாதகமாக இருந்துவிட்டால் மிக உயர்ந்த பலனை அனுபவிக்கக்கூடும். நண்பர்களே, இந்த கடகராசி நண்பர்களுக்கு எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் பதவி, கௌரவம், அந்தஸ்து வந்து சேரும். அந்த நேரம் பணிவும் பண்பும் அதிகமாக இருக்க வேண்டும். அதிகாரம் இருப்பது என்பதற்காக தன்னை மேன்மையாக நினைத்து மற்றவர்களை கீழ்மையாக நினைத்தால் பின்னாடி திரும்பவும் அதே சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்பதனால் பொறுமையும் நிதானத்தோடும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடும் செயல்பட்டால் இந்த கடகராசி நண்பர்கள் மிக உயர்ந்த இடத்தை, உயர்ந்த பலனை அனுபவிக்கக்கூடும். உத்தியோகத்தில் சிறந்த வருமானத்தை ஈட்டக்கூடிய ராசியாக அமையக்கூடும். நண்பர்களே, இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை நிலைகள் பற்றி நாம் கண்டோம். நாளை சிம்ம ராசி நண்பர்களை பற்றி காண்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.